நாளை மாலை ஆறு மணிக்கு செழுந்தமிழ் சேக்கிழார். தமிழ் சுவையும் பக்தி சுவையும் விஞ்சி நிற்கும் தொண்டர்களின் பெருமை பேசும் பெரிய புராணம் பாடிய சேக்கிழாரின் குரு பூஜை விழா சிறப்பு நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
திருச்சி சாரதாஸ்.
திருச்சிய குளிர்ச்சியாக்க எக்கச்சக்க சம்மர் கலெக்ஷன்ஸ்.
நேரம் ஆறு மணி பதினெட்டு நிமிடம். திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளில் இது ஆரவாரம். தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் விவரங்களை சேகரிக்க வரும் முன்கள பணியாளர்களிடம் தங்கள் விவரங்களை பொதுமக்கள் அளித்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருக்கிறார். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தமிழ்நாடு உரிமைகள் திட்ட மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேக சேவைகளை வழங்கிட பதினெட்டு இடங்களில் ஓரிட சேவை மையங்கள் அமைக்கப்பட்டு மறுவாழ்வு சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் உலக வங்கி நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் இல்லம் சார்ந்த பராமரிப்பு மற்றும் மறுவாழ்வு சேவைகள் நடமாடும் சிகிச்சை வாகனம் மூலமாகவும் சேவைகள் வழங்கப்படுவது இத்திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். இதற்கு மாற்றுத்திறனாளிகளின் தேசிய அடையாள அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், குடும்ப அட்டை போன்ற ஆவணங்களும் சரிபார்ப்பதற்காக தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தில் பணியாற்றும் முன்கள பணியாளர்கள் கோரும்போது அதனை காண்பித்திடவும் மாற்றுத்திறனாளிகள் அல்லாத வீடுகளில் குடும்ப அட்டை மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக தொலைபேசி எண்ணான பூஜ்ஜியம் நானூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து தொண்ணூறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.